உங்க மேல இருக்கிற நுகத்தடிகள், உங்க மேல தேவையில்லாத ஜனங்கள் வைத்திருக்கிற நுகத்தடிகள், சாத்தான் வைத்திருக்கிற நுகத்தடிகள் எல்லாம் நான் முறித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். நான் சில பேர் சொல்வாங்க, நான் உங்க மேல எவ்வளோ பாரத்தை வச்சிருக்கிறேன், நான் உங்க மேல எவ்வளோ கஷ்டத்தை வச்சிருக்கிறேன், என்னால சுமக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நுகத்தடிகள், உங்க மேல இருக்கிற நுகத்தடிகளை நான் முறிப்பேன், உங்க மேல இருக்கிற மற்ற வன்கண்ணின் ஆவிகளெல்லாம் நான் முறிப்பேன், உங்க உங்க மேல இருக்கிற தேவையில்லாதவர்களை எல்லாம் நான் முறித்து போடுவேன். அந்த சாபங்கள், கட்டுக்கள், அக்கிரம கட்டுகள் இருக்கு அநேக பேர் மேல. அதே போல சாப கட்டுகள் இருக்குது, பாவ கட்டுகள் இருக்கு. அந்த கட்டுகளெல்லாம் நான் முறிப்பேன். அதே போல நான் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இந்த காலை பொழுதுல தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் தலை குனிந்து போயிருக்கிறேன், ஆனா நான் கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர்.